பொதுவாக திருமணமாகி என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து மனைவியை தன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு அந்த அம்மாவை வீட்டில் விட்டுட்டு கணவன் வேலைக்கு போவார். வேலைக்கு போகும்போது சொல்லிட்டு போவார், சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு வரமா அப்படின்ட்டு போவார். அவர் போன பிறகு பார்த்தீங்கன்னா அந்த அம்மா ரூம்லேயே தான் இருக்கும். மாமியார் வந்து என்ன செய்வாங்கன்னா, ஏம்மா உள்ளேயே உட்காந்துருக்கிற, வெளியே வா, நம்ம எல்லாம் நம்ம சொந்தக்காரங்க தான் வான்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கு எல்லாமே எப்படி இருக்கும், அந்த இடத்துல அந்நியமாக இருக்கும், எல்லாமே புதுசாக இருக்கும். அதனால் அந்த அம்மாவோடைய இருதயம் எதோடு ஒட்டி போகாது. அந்த அம்மாவுக்கு வீட்டில் சாப்பாடு இருக்கும், ஃப்ரிட்ஜ் இருக்கும், டிவி இருக்கும், சொந்தக்காரங்க இருப்பாங்க, எல்லாம் நல்லா தான் பேசுவாங்க. ஆனாலும் அவங்க இருதயம் எப்படி இருக்கும், யாரோடையுமே மிங்கிள் ஆகாது. காரணம் என்னென்னா புதுசாக இருக்குது எல்லாமே. இப்போ இந்த அம்மாவுக்கு ஒன்றே ஒன்று தான் தோணிக்கிட்டே இருக்கும். என்ன தோணும் தெரியுமா? இந்த வெளியே போயிருக்கிற ஆள் எப்போ வருவார், வந்து சாயங்காலம் எப்போ வெளியே கூட்டிகிட்டு போவார். ஆனால் யாரோடையும் ஃப்ரீயாக பேச முடியாது, எல்லாம் புதுசாக இருக்காங்க. அவர் கூட மட்டும்தான் அவங்களால ஃப்ரீயாக பேச முடியும். சரி, அவர் வந்தாருன்னா கூட்டிகிட்டு வெளியே போவார், கொஞ்சம் ஃப்ரீயாக பேசிகிட்டே இருக்கலாம். இந்த அஞ்சரை மணி எப்போ ஆகும்னு அந்த அம்மா என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு நாலு நாலரை மணி ஆன உடனே குளிச்சு ரெடியாகி அலங்காரம் பண்ணி அவர் வருவார்னு வெயிட் பண்ணுவாங்க. எந்த வீட்டுக்காரரும் சொன்ன நேரத்துக்கு வரமாட்டான். வரமாட்டார்னு சொன்ன உடனே மாமியாரை கேட்பாங்க, அவர் மணி அஞ்சராச்சு இன்னும் வரலையே. இப்போ நான் செல்ஃபோன் இருக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க, அப்போல்லாம் வரலையே அப்படின்னு உடனே அந்த மாமியார் கேஷுவலாக சொல்லுவாங்க, அவன் அப்படி தான் சொன்ன நேரத்துக்கு வரமாட்டான். இப்போ இந்த அம்மா காத்துக்கிட்டே இருக்கும். அவர் வந்த உடனே அது வரைக்கும் இல்லாத முகத்தில் ஒரு சின்ன சந்தோஷம் ஒன்று வரும். அவர் வெளியே கூட்டிகிட்டு போவார். உடனே அவரும் சொல்லுவார், நான் ரெடி ஆகிட்டு உன்னை கூட்டிகிட்டு போகிறேன். இப்போது இதற்கு பேர் தான் என்னது, வாழ்க்கைப்பட்ட போது இருந்த நேசம். என்னை சுற்றி எல்லாம் இருக்குது, சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனாலும் என் இருதயமோ வெளியே போயிருக்கிற என் நேசரையே நினைத்து கொண்டு இருக்கிறது. என்னை சுற்றி இருக்கிற எது மேலேயும் எனக்கு ஒரு ஈர்ப்பு இல்லை, எதையும் நான் நேசிக்க முடியல, எல்லாமே எனக்கு அந்நியம். இந்த சுபாவத்தை கர்த்தர் உங்ககிட்ட என்கிட்ட எதிர்பார்க்கிறாராமா. நீ வாழ்க்கைப்பட்ட போது உனக்கு இருந்த நேசத்தை நான் நினைத்தேன். அதோட அர்த்தம் என்ன? ரட்சிக்கப்பட்ட புதுசுல உனக்கு என் மேல ஒரு அன்பு இருந்துச்சு பாரு, உங்களுக்கு என் மேல ஒரு அன்பு இருந்தது, அந்த அன்பை நான் நினைத்திருக்கிறேங்கிறார். ரட்சிக்கப்பட்ட புதுசுல அப்பாவாது அம்மாவாது எதுவுமே கிடையாது, ஆண்டவர் தான். ஆராதனை அஞ்சு மணினா நாலே முக்காலுக்கு என்ட்ரு. அது ஆராதனை துதி ஆரம்பிக்குதோ இல்லையோ அப்படியே முழங்கால் போட்டு பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்ற உடனே அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்நிய பாஷை எங்கே போனாலும் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, பேசிட்டே போவாங்க. கடைக்கு போனாலும் அந்நிய பாஷை பேசுவாங்க, வந்தாலும் பேசுவாங்க. அப்படி இந்த ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்த புதுசில் பார்த்தீங்கன்னா ஊழியத்தின் மேலே எப்படி இருக்கும், ஒரு வைராக்கியம், எதுக்கு எடுத்தாலும் ஓடுறது, அப்படி இருக்கக்கூடியதான அந்த அதான் வசனம் சொல்லும் ரெண்டாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்தில், ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு. மனவாட்டிக்கிட்ட ஆண்டவர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்ன? நீ எப்படி என்னை ஃபஸ்ட்டு தேடும் போது ஒரு முழு இருதயத்தோடு, ஒரு முழு பலத்தோடு, ஒரு முழு ஆத்மாவோடு என்னை தேடினியோ அந்த நேசத்தை நான் நினைத்திருக்கிறேன். அதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு.